10 மரம் இருந்தது, சாஞ்சிருச்சு புயல். இது ரெட்டை மரமாக இருந்தது, வெட்டியாச்சு.
எல்லாமே சாஞ்சி
அந்த பக்கம் ஒரு 4 மரம் நிற்கி, இது ஒன்று 5 மரம் தான் இப்போ இருக்கு.
இருக்கு. தென்னை வளர்க்கிறது என்பதை பற்றி இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை என்பது நமக்கு ஒரு பாரம்பரிய பெருமை என்றால் கல்யாண சுந்தரம் பிறந்த அந்த பட்டுக்கோட்டையில சூரபள்ளம் கிராமத்துல டெப்டி கலெக்டராக வேலை செய்து தன்னுடைய பணியை முடித்துக்கொண்டு விவசாயத்துக்கு வந்திருக்கின்ற அவருடைய துணைவியார் வைர மேடத்தை நம்ம பணியோடு இந்த வீடியோவில் அறிமுகப்படுத்துறோம். வணக்கம் மேடம், உங்க பேர் மேடம்?
வைரம்.
வைரம். ஐயா ஐயா பேர் கிருஷ்ணகுமார்.
கிருஷ்ணகுமார்.
அவங்க டெப்டி கலெக்டரா.
ஆ, ரிட்டையர் ஆகிட்டாங்க 2015 16.
எப்போ மேடம் ரிட்டையர் ஆனாங்க? ஓ, 2016.
ம்
அப்போ ஏறக்குறைய ஒரு 8-9 வருஷமாக விவசாயத்தில் தான் இருக்கிறீங்க.
ம் ஏறக்கு. ஆ
தென்னைக்கு தண்ணி ரொம்ப வேணாம், அதிக உழவு கொடுக்கக்கூடாது, மழை நீரை சேமிக்கணும்.
ம் சேமிக்கணும். ம்
அப்போ நீங்கள் வரப்புகளை கனமாக எடுத்து கட்டணும். ஏன்னா நமக்கு தண்ணி இல்லை, போர் போடுறதோ இதுக்கெல்லாம் வேணாம்.
ம் ம் போடலை.
இருக்கிற தண்ணியை நம்ம அளவாக வச்சு நம்ம காய்க்கணும்னு சொன்னால் கோடையில் எப்படி பார்த்தாலும் மே ஜூன் ஜூலையில் ஒரு மாதத்துக்கு ஒரு தண்ணி நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ம் பாய்ச்சுவாங்க, 2 தண்ணி பாய்ச்சுவாங்க.
போதும். மே மாதம் ஒரு தண்ணி, ஜூன் ரெண்டு ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தண்ணி போதும். ஒரு மண் வளமாக இருக்குன்னா களைகள் வளரணும்.
வளரணும். ம்
அப்ப மண் மேடத்துடைய தோட்டத்துல மண் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மண். மண் வந்து எல்லா செடிகளுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான மண். ஃபர்ஸ்ட் நமக்கு தென்னையில இருக்கிற வண்டு பிரச்சனையை நம்ம கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்தணும்.
இப்ப இதுல வண்டு இருக்கு மேடம். இந்த பாருங்க, அந்த மரத்தை அது சிவப்பு கூண் உண்டு மேடம்,
ஆ
அது சிவப்பு கூண் உண்டு.
ம்
அதை நீங்க இனி தோட்டத்துல விடக்கூடாது மேடம்.
சரி சரி.
விட்டா அந்த புழு பூச்சிகள் மற்ற மரங்கள்ல முட்டை போட்டு மற்றத்தை காலி பண்ணிரும்.
ம் ஆ
அதனால மேடம் முதல் வேலையா அந்த வண்டு விழுந்த மரத்தை வந்து நீங்க அப்புறப்படுத்துங்க.
அதான்.
அது சிவப்பு கூண் உண்டுன்னு சொல்றது அந்த ஒரு மரம்.
ம் ஆ ம்
இந்த மரத்திலையும் சிவப்பு கூண் உண்டு பாய்ச்சிருக்கு.
ம் ஆ புரியுது.
புரியுதுல மேடம்? எல்லா மரத்தையும் இதை மாதிரி களை எடுங்க.
ஆ அது மாதிரி.
இங்க பாருங்க மேடம், இத மாதிரி இப்படி கொஞ்சம் விட்டு, கொஞ்சம் லைட்டா விட்டுட்டு இதுல மேடம் இதுவும் சிவப்பு கூண்டு வந்து பாய்ச்சிருச்சு மேடம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ அதான் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கு.
சிவப்பு கூண்டு வந்து பாய்ச்சிருச்சு, காண்டாமிருகம் வந்தும் பாய்ச்சிருச்சு.
பாய்ச்சிருச்சு.
வேற எதுவா
வெட்டுங்க, இழுங்க.
நீங்கள் வாங்க சித்ரா அவருக்கு.
வேணாம் வேணாம், நான் வெட்டுறேன். இங்கே பாருங்க மேடம், இங்கே இருங்களா.
ஐயோ,
இது வந்து மேடம் காண்டாமிருக வண்டும் கடிச்சிருக்கு.
உங்களுக்கெல்லாம் தெரியாது, நம்மளுக்கெல்லாம் தெரியாது. ஆ
இதுக்குள்ள சோப்பு கூண் வண்டு வந்துருச்சு. 100க்கு 100 இந்த மரத்தை நம்ம காவத்து பண்ணிடலாம்.
ஆ காவத்து பண்ணிடு.
இதை மாதிரி வராம இருக்குன்னு சொன்னா மேடம், இங்க பாருங்க சக்கையில பாத்தீங்களா, இங்கே இருங்க மேடம்.
ஆமாம் ஆமாம், அதான். ஆ
இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மேடம், இந்த பச்சை மட்டைகளை எக்காந்து கொண்டு நீங்க வெட்டக்கூடாது மேடம்.
ம். வெட்ட வேண்டாம், வெட்டுறது அது வெட்டுறது இல்லைங்க சார்.
இங்கே மேடம் நிறைய வெட்டி இருக்கீங்க மேடம். இந்த வண்டு வந்து இப்போ உள்ள போயிடும்.
சரிங்க சார்.
மூளையை தாக்குன மாதிரி குருத்தை தாக்கிருச்சு.
ஆ ஆ
இதை நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த கண்ணு செத்துரும்.
அப்படியா?
அதுக்கு மருந்து தாரேன்.
ஆ சரிங்க சார்.
மொத்தம் எத்தனை கண்ணு இருக்கு நம்ம கிட்ட?
30 தான். இதே 10, அதில் 20.
இதில் 15
ஆ
அதாவது மேடம் நல்லா புரிஞ்சுருங்க மேடம், தென்னம்பிள்ளை வந்து நம்ம கஜா புயலுக்கு போட்ட பிறகு போட்டதுனால நீங்களும் வெளியில் இருக்கிறீங்க, ஆட்களை நம்பி நம்ம விவசாயம் செய்யும்போது ஒவ்வொரு தென்னம்பிள்ளையும் ஒரு மாதத்துக்கு 2 தடவையாவது பார்க்கணும் வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
பார்ப்போம். இல்லை பார்க்குறோம் தானே, பார்க்குறோம் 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 பார்க்குறோம்.
அவங்க பார்ப்பாங்க, பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
பாருங்க.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ வருதுன்னு தெரியல, எப்போ வந்து கடிச்சிட்டு போகுதுன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
ம்
மறுபடியும் வந்து பார்த்தோம்னா தெரிய மாட்டேங்குது. நான் கொடை கம்பி வச்சு எடுத்துருவேன்.
ம்
கொடை கம்பி வச்சு அந்த சுருட்டிட்டு இருக்கல லேசாக வந்து சுருட்டையில் லேசாக அருணால மூக்குனால கிழிச்சு விட்டு கம்பியை குத்தி கொடை கம்பினால எடுத்துருவேன்.
ம்
சிலது என்னென்னு கேட்டிங்கன்னா கடிச்சிட்டு பார்த்தா இருக்குது இல்லை, உள்ள பார்த்தோம்னா இருக்குது இல்லை.
ம்
இல்லை அப்படி போணுச்சுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1.5 சாணுக்கு கீழே உள்ள கிழங்குக்குள்ளே போயிடுது, எடுக்க முடியல.
ம் ம்
அதுக்கு நான் என்ன பண்ணா மண்ணை வச்சு கிடிச்சு வைப்பேன்.
ம் மண்ணை வேற மருந்து இதெல்லாம் போடுறதில்லை.
அவ்வளோதான் நான் செய்யுது. மருந்து வைக்கலை.
ம். அந்த வருமுன் காப்போன்னு சொல்ற திட்டத்தில் மேடம் நீங்க 2 டேங்கு மருந்து ஒவ்வொரு மாதமும் ஸ்ப்ரே பண்ணணும் மேடம்.
ம் ம். சரி.
ஒரு டேங்குக்கு மேடம் 30 ml breeze.
ம்
இனி மேடம்
அதாவது சேப்பு வந்துட்டு தான் அதிகமாக அடிக்குது.
ஒரு டானிக்கு ஒரு 100 ml ரெண்டையும் கலந்து மேலிருந்து தூர் வரைக்கும் நனைச்சு விடுங்க.
ம். நனைச்சி விட்றது உள்ளே குருத்துக்குள்ளே தாங்க சார்.
ஆமா மேடம், மேல குருத்து முதல் மட்டை முதல் அடி வரைக்கும் நீங்க நனைச்சு விட்டா காண்டாமிருக வண்டோ சிவப்பு கூன் வண்டோ வெள்ளை பூச்சிகள் மட்டை அப்படியே கருப்பு கருப்பா மாறிடும்.
ஆ அடி வரைக்கும். ம் ம் ம். ஆமாம்,
இனி இந்த பனிக்காலம் ஆரம்பிச்சதும் அப்படியே மட்டை எல்லாமே கருப்பு கருப்பா மாறிடும்.
தெரியும். ம் ம்
இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு இந்த மருந்தை ஒவ்வொரு மாதமும், இப்ப நமக்கு பூச்சியை கட்டுப்படுத்திட்டோம், தென்னையை வளர்க்குறோம், நமக்கு தண்ணி இல்லை.
ம். ஆ ம் ம்.
ஆனா அந்த தென்னையை காய்க்க வைக்கணுமா?
காய்க்க வைக்கணும்.
காய்க்க வைக்கணும் என்ன மேடம்? அது எப்படி காய்க்க வைக்கிறத நான் இப்ப சொல்றேன் அண்ணாச்சி, இதை நீங்க கேளுங்க. கண்ணு மரமா இருக்கட்டும், பெரிய மரமா இருக்கட்டும், இதை பாருங்க காய்க்குது.
ம் ம் ம்.
30 வருஷத்துக்கு மேற்பட்ட மரம். கண்டிப்பாக மேடம் ஒரு மரம் 300 காய்கள் காய்க்கணும் வருஷத்துக்கு.
காய்க்கணும்.
அப்ப மேடத்துக்கு 5 மரம் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு 1500 காய் நம்ம கண்டிப்பாக வெட்டணும் மேடம்.
ம்.
தண்ணி பாய்க்காமலே கோடையில 1-2 தண்ணி மட்டும் பாய்ச்சிருங்க மேடம்.
ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொல்றத நல்லா புரிஞ்சிருங்க மேடம்.
ம்.
இதுதான் முக்கியம்.
தொட்டாச்சு நீங்கள்
அடுத்து மேடம், இந்த தொட்டாசிலிங்கி தொட்டாசிலிங்கின்னு சொல்றாங்க என்ன மேடம்?
ம்.
உண்மையிலே தொட்டாசிலிங்கி எந்த மண்ணுல வளருதோ அந்த மண்ணு வளமான மண்ணு. எப்பேற்பட்ட வறட்சி வந்தாலும் தென்னை மரம் சாகாது. ஏன்னா அந்த தொட்டால் செடி, தொட்டால் சுருங்கி செடி தென்னைக்கு தேவையான உரங்களை தயார் சேர்க்கிற உர ஃபேக்டரி தான் தொட்டாசிலிங்கி.
ம். பரவாயில்லைங்க சார்.
2 to 3 வருஷம் வரைக்கும் அம்மாவுக்கு காய்ப்பு வந்து அது வராது, அது வராது.
வண்டு தொல்லை இருந்தால் மட்டும் அதான் அது அதுதான் முக்கியம். ஆ.
அடுத்து மேடம், வேலியில இருக்கிற மரச்செடிகளை கழிச்சு விடுங்க. இந்த மேல் மண்ணை வரண்டி மேடம் தூருக்கு அணைங்க மேடம்.
ம். ஆ.
மேல் மண்ணை வரண்டி தூருக்கு இதுக்கு மேலேயும் நீங்க அணைக்க கூடாது.
தூரு கணக்கு. ஆ. ஆ.
எல்லா கண்ணுகளுக்கும் நீங்க அணைக்கணும் மேடம். இது முக்கிய மேடம்.
சரிங்க சார்.
தண்ணி இல்லாட்டும் உங்க தென்னை மரம் எப்படி வளருதுன்னு நீங்க பார்க்க போறீங்க.
ஆ.
இப்படி மேடம் மேல் மண்ணை வறண்டி முழு வட்டத்துல, முழு வட்டம்
முழு சுற்றி
முழு சுற்றி தான்.
சுத்தி, நான் சொன்னதுக்காக இவ்வளவு மட்டும் கிடையாது, நான் என்னால முடிஞ்ச பாரு மேடம்.
ஆ சுற்றி
மண்புழு இங்கே இருங்க மேடம்,
மண்புழு நிறைய இருக்குது.
அது நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
ம். இருக்குங்க சார்.
அதுதான் வளமான மண்ணு மேடம். இப்படி அணைச்சிட்டோமா, இப்படி சுத்தி அணைச்சிட்டோம்.
ஆ. ம்.
இதுல மேடம் மட்டை பாத்தி எடுக்கணும்.
வட்டை பார்த்து. ஆ.
இங்க பாருங்க மேடம், நல்லா புரிஞ்சிருக்க மேடம்.
ஆ. ஆ.
ஆ ஆ நாங்கள் பார்த்துக்கிறோம்.
இது வட்டை பாத்து, வேற ரொம்ப வெட்டக்கூடாது.
பாத்தி.
வேற அதாவது இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க அண்ணே, ஒரு அடி ஆழம்,
பார்க்குறோம்.
ஒரு அடி ஆழம்,
ஆ.
ஒரு அடி 2 அடி அகலம்
ஆழம் 2 அடி அகலம்.
ம்.
சுத்தி எடுக்கிறீங்க.
ம்.
எடுத்துட்டோமா மேடம்? மட்டையும் ஓலையும் தென்னைக்கு உரமா கொடு, தேங்காய வீட்டுக்கு எடுத்துட்டு போ, ஒரு மட்டைய தோட்டத்துல போடு.
<laughs> ஆ.
யார் சொன்னது? நம்ம பசுமை பூமி கடவுள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா இதான் சொல்றோம். புளி இந்த பக்கத்துல உள்ள தண்ணி எங்க நிரம்பிரும், மழை நீர் நிரம்பிரும். இதை துண்டு துண்டா வெட்டுங்க.
ம்.
துண்டு துண்டா இங்க பாருங்க மேடம், வெட்டிக்கிட்டு எல்லாத்தையும் இதுக்குள்ளெல்லாம் போடுறோம்.
வெட்டி அதுக்குள்ளே போட்டுறணும். பார்த்து
போட்டுட்டாமா? போட்டுட்டாமா? அந்த பச்சை மட்டை வெட்டி உள்ள போடுங்க, பச்சை மட்டை வெட்டி உள்ள போடுங்க.
போங்க சித்தராதீங்க.
ஒரு இலதலை மேடம் உங்க தோட்டத்தை விட்டு வெளியில போக கூடாது.
ஆ. இப்போ இதெல்லாம் இதிலே போட்டுறலாம்.
நான் வரேன் வரேன். சூப்பர் மேடம். விவாஸ் இங்க பாருங்க, அண்ணன் மட்டையை வெட்டினாரு. இங்க பாருங்க, இதுதான் மேடம் அந்த சிவப்பு கூன் ஒன்றுனுடைய அறிகுறி. நான் சொன்னேன் இந்த சிவப்பு கூன் ஒன்று உள்ள இருக்குன்னு.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ.
இந்த பாருங்க, ஊட்ட போட்டு இங்க பாருங்க மேல வந்துருச்சு.
அந்த அங்கே உயிரோடு இருக்குங்களா சார்?
ஆமா, இது எப்படி நடக்குன்னு சொன்ன மேடம், இதுதான் தாய்ப்பூச்சி.
ஓ.
இதுக்கு இருக்கதா சொல்றேன் வரேன்.
உள்ளதான் இருக்கும்.
இதுக்கு பேரு ரிங்கோ போரஸ் பெரிஜீனஸ் சொல்ற மூக்கு வண்டு, சோப்பு கூண் வண்டு, திமுக வண்டுன்னு நம்ம அடைமொழி இதுக்கு கொடுக்கலாம்.
ம் ம் ம்.
டிஎம்கே வண்டு.
அரசு
ஏன்னா இதனுடைய மூக்கு இங்க பாருங்க, மூக்கு கருப்பும் சிவப்புமா இருக்கும்.
தெரியும், நான் எடுத்திருக்கேன், நிறைய எடுப்பேன், நிறையா எடுப்பேன், நான் எடுத்திருக்கேன்.
இங்க இருக்க மேடம், இந்த பாருங்க.
உயிரோட இருக்குங்களா சார்?
இன்னும் மட்டையில் இருக்கும் இதில்.
ஆமா, இத விட்டா அங்கங்கே பறந்து 300 முட்டைகளுக்கு மேல போடும்.
உயிரோட இருக்கு பாருங்க, உயிரோட இருக்கு.
இன்னும் அதுல இருக்கு, வெட்டுறாரு பாருங்க. இந்த பெண் பூச்சி 300 முட்டைகளை போடும்.
ம்
எங்க போய் போடுன்னு சொன்னா, காண்டாமிருக வண்டு எங்க தாக்குதோ, குருத்த தாக்குதா, கீழே மரங்கள்ல எங்கெங்க
குருத்தை தாக்குது
ம்
காயப்படுதோ அந்த இடத்துல இந்த தாய்ப்பூச்சி முட்டை போடும்.
காயம்.
இந்த தாய்ப்பூச்சி முட்டை போட்டதும் அது சூரிய ஒளியில பொறிச்சு கேச்சிங் ஆயிரும்.
ம்.
அதுவும் புழு ஆகி அந்த புழு தான் உள்ள குடஞ்சு மரத்தை சாகடிக்கிறது.
ஆ, உள்ளே போடுறது. ஆ,
அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, சாப்பிட்டுக்கிட்டு இத மாதிரி கூடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
உள்ளே இருந்து.
உள்ள புழு கூடு கட்டி, இந்த வண்ணாத்து பூச்சி பார்த்திருக்கீங்களா?
ம் ம். ஆ ம்.
இதை இப்படி பிடிச்சி நசுக்கணும், அப்பதான் சாகு, என்னாட்டு சாகாது.
சாகாது.
இதை கட்டுப்படுத்துறதுக்கு இனக்கவர்ச்சி பொறி இருக்கு.
ம்.
மேடம் தேவைப்பட்ட வேலி ஓரம் இனக்கவர்ச்சி பொறி ஒண்ணு ஒண்ணு கட்டுங்க.
ஆ.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, Thiru methane Kadayanallur, Thiru Ashiq Tenkasi, Thiru Loganathan Salem, Thiru Radhakrishnan Cuddalore, Thiru Sukumar Madurai, Thiru Muthukumar Nagapattinam, Thiru Kanagaraj Sivaganga, Thiru Manivasagam Ramanathapuram, Thiru Lakshmanan Sankaran Kovil, Thiru Ramu Aliyanilai, Thiru Vijayakumar Tiruppur, Thiru Dharmaraj Mangalapuram, Thiru Gurunathan Nilakottai, Thiru Senthilkumar Pollachi, Thiru Babu Kumbakonam, Thiru Bala Rameswaram, Thiru Murugan Keezhathur.